பத்திரி பிள்ளைக்கும் காலை வணக்கம் உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் குறித்து உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்று முடிந்திருக்கின்றது இந்த தேர்தல் குறித்து ஊடகத்திலும் பத்திரிகையிலையும் விவாத மேடைகளிலும் எதிர்கட்சியைச் சேர்ந்தவர்களும் பல்வேறு விமர்சனங்களை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் அதற்கு பதில் தெளிகின்ற விதமாக உங்களை நான் இந்த நேரத்தில் சந்திக்கின்றேன் தேர்தல் பிரச்சாரத்தை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சி தேர்தல் பிரச்சாரம் தமிழகத்தில் கிட்டத்தட்ட எட்டு முறை பாரத பிரதமர் அவர்கள் வந்து சென்றதாக கிடைக்கப்பட்ட தகவல் அதோடு எட்டு இடங்களுக்கு மேலாக அவருடைய வேட்பாளர் கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் செய்திருக்கின்றனர் சென்னை மற்றும் கோவையில் ரோட் ஷோ நடத்திருக்கின்றார் அவருடைய தே பாரத பிரதமருடைய தேர்தல் சுற்றுப்பயணம் தேர்தல் பிரச்சாரம் தமிழகத்தில் நடைபெற்றிருந்தது அதேபோல பாரத ஜனதா கட்சியுடைய முக்கிய தலைவர்கள் பாரத ஜனதா கட்சியுடைய தேசிய தலைவர் நட்டா அவர்கள் பல முறை தமிழகத்திற்கு வந்து சுற்றுப்பயணம் செய்து அவருடைய வேட்பாளர் கூட்டணி வேட்பாளர் ஆதரித்து பிரச்சாரம் செய்து கொண்டார் மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் மரியாதைக்குரிய ராஜ்நாத் சிங் அவர்கள் அதேபோல் மத்திய அமைச்சர்கள் திருமதி நிர்மலா சீதாராமன் மற்றும் பல மத்திய அமைச்சர்கள் தமிழகத்திற்கு வந்து நாடாளுமன்ற தேர்தலின் போது அவருடைய கட்சியுடைய வேட்பாளர்களையும் கூட்டணி கட்சியின் வேட்பாளர்களையும் ஆதரித்து பிரச்சாரம் செய்தார் அதே போல பாரத ஜனதா கட்சியின் கூட்டணியில் அங்கம் வைக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அங்கம் வைத்த பாட்டாளி மக்கள் கட்சி பாரத ஜனதா கட்சியில் அங்கம் வைத்த பாட்டாளி மக்கள் கட்சி பெரியவர் திரு ராமதாஸ் அவர்களும் திரு அன்புமணி ராமதாஸ் எம்பி அவர்களும் அவருடைய கட்சி வேட்பாளரும் கூட்டணி வேட்பாளர்களும் ஆதரித்து பிரச்சாரம் செய்தார்கள் அதே போல அவர் கூட்டணியில் அங்க வைத்த பல்வேறு கட்சி சேர்ந்த தலைவர்களும் அவர்களுக்கு பிரச்சாரம் செய்தார் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் திரு ஸ்டாலின் அவர்கள் அவருடைய வேட்பாளரை ஆதரித்து அவருடைய கூட்டணி கட்சி வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரம் செய்தார் திரு உதயநிதி அவர்களும் அவருடைய வேட்பாளர்களையும் கூட்டணி வேட்பாளர்களையும் ஆதரித்து தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் சென்று வாக்காளர்களை சந்தித்து வாக்குகளை சேகரித்தார் அவருடைய கூட்டணி திமுக கூட்டத்தில் அங்கம் வைக்கின்ற காங்கிரஸ் இந்திய கூட்டணி கட்சி திரு ராகுல் காந்தி அவர்கள் இங்கே நடைபயணம் மேற்கொண்டார் திரு ராகுல் காந்தி அவர்கள் பொதுக்கூட்டத்திலே அவருடைய வேட்பாளரை ஆதரித்து கூட்டணி வேட்பாளர் ஆதரித்து இங்கே தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொண்டார் அதே போல திராவிட முன்னேற்ற கழகத்தில் அங்கம் வைக்கின்ற கூட்டணி கட்சிகள் விடுதலை கிறிஸ்தையினுடைய கட்சியினுடைய தலைவர் திரு திருமாவளவன் அவர்கள் அவருடைய கட்சி வேட்பாளருக்கும் அவருடைய கூட்டணி கட்சி வேட்பாளருக்கும் தேர்தல் நேரத்தில் பிரச்சாரத்தை மேற்கொண்டார்கள் அதுபோல் கம்யூனிஸ்ட் கட்சி சேர்ந்த திரு முத்தரசன் அவர்கள் திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் இவர்களும் அவருடைய வேட்பாளருக்கும் கூட்டணி கட்சி வேட்பாளர் ஆதரவை திரட்டினார்கள் அதே போல கொங்கு நாடு மக்கள் கட்சி தலைவர் வைகோ போன்ற கட்சியுடைய தலைவர்களும் அவருடைய கட்சிக்கும் கூட்டணி கட்சி வேட்பாளருக்கும் ஆதரித்திருக்கிறார்கள் சிறுபான்மையினர் ஓகே பெறுவதற்காக ஐஎம்யூஎம் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் ஐயும ஐயுஎம்எல் அந்த கட்சியினுடைய தலைவர்கள் நிர்வாகிகள் எல்லாம் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து சிறுபான்மைக்களை கவருகின்ற விதத்திலே கூட்டணி கட்சிக்கும் அவருடைய வேட்பாளருக்கும் திரட்டினார்கள் மத்தியிலும் இவர்கள் ஆட்சியில் இருந்தவர்கள் இங்கே வந்து பிரச்சாரம் செய்தார்கள் மாநிலத்தில் இருக்கின்ற ஆட்சியில் செய்தார்கள் அதோடு திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இருக்கின்ற அமைச்சர்கள் தொகு பாராளுமன்ற தொகுதி வாரியாக பிரித்து அங்கேயே முகாமிட்டு ஆட்சி அதிகாரம் பணமளத்தை வைத்து இந்த தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொண்டார்கள் இதற்கிடையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஒருவன்தான் தமிழ்நாடு முழுவதும் எங்களுடைய அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர்களையும் கூட்டணி வேட்பாளர்களும் ஆதரித்து நான் பிரச்சாரம் செய்தேன் எங்க கூட்டணியில்

இந்த தேர்தலை சந்தித்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் பெற்ற வாக்குகளை விட ஒரு சதவீத வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கு இது அதிமுக கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாக நாங்கள் பார்க்கின்றோம் எவ்வளவு பிரச்சனைக்கு இடையிலையும் மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்றவர்கள் பிரச்சாரத்தில் மேற்கொண்டார்கள் மாநிலத்தில் இருக்கின்ற ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற பிரச்சாரத்தில் ஈடுபட்டார்கள் அதோடு ஊடகங்கள் பத்திரிகைகள் எந்த ஒரு ஆதரவும் இல்லாத இந்த சூழ்நிலையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி சிறப்பான முறையில் பணியாற்றி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் பெற்ற வாக்குகளை விட இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலிலே அதிகமான வாக்குகளை பெற்று இருக்குது என்பதை மகிழ்ச்சியோடு இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன் அதே போல இன்னைக்கு வாக்கு சதவீதத்தை பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி ஏதோ வளர்ந்து விட்டதை போல பத்திரிகையில் ஊடகத்தில் ஒரு செய்தி இருக்கிறீங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல பாரதி ஜனதா தலைமையில் ஒரு கூட்டணி அமைக்கப்பட்டது அந்த கூட்டணியில் இருக்கின்ற பெரும்பாலான கட்சிகள் இடம்பெற்றன அப்பொழுது அவர்கள் பதினெட்டு புள்ளி எட்டு பூஜ்ஜியம் வாக்குகள் பெற்றார்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இப்பொழுது அந்த கூட்டணி பெற்ற வாக்குகள் பதினெட்டு புள்ளி ரெண்டு எட்டு வாக்குகள் குறைவு பூஜ்ஜியம் புள்ளி ஆறு ரெண்டு சதவீத வாக்குகள் குறைவாகத்தான் பெற்றிருக்காங்க ஆக பாஜக கூட்டணி அதிக வாக்குகளை பெற்றதாக செய்தியிலும் ஊடகத்திலும் தவறான செய்தியை பரப்பி வருவது வருத்தம் அளிக்கும் ஊடகம் பத்திரிகையும் நீங்கள் உண்மை செய்திகளை வெளியிட நடுநிலையோடு வெளியிட வேண்டும் இது உங்கள் பத்திரிகைகளையும் ஆதாரமான வந்த செய்தி வைத்து தான் நாங்கள் பேசுகிறோம் அதே போல இன்றைக்கு திராவிட முன்னேற்றக் கழகம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முப்பத்தி மூணு புள்ளி அஞ்சு ரெண்டு சதவீத வாக்குகள் தனியாக பெற்றிருக்கிறாங்க கூட்டணி இல்லாமல் திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர்கள் பெற்ற வாக்குகள் முப்பத்தி மூணு புள்ளி அஞ்சு சதவீத அஞ்சு ரெண்டு சதவீதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்பொழுது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் தனியாக அவருடைய வேட்பாளர் பெற்ற வாக்குகள் இருபத்தி ஆறு புள்ளி ஒன்பது மூணு ஆக இருவத் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பெற்ற வாக்குகள் குறைவாக இருக்குது வித்தியாசம் குறைவாக இருக்குது ஆக குறைவான வாக்கு வித்தியாசம் ஆறு புள்ளி அஞ்சு ஒன்பது திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் பெற்ற வாக்குகளை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பெற்ற வாக்குகள் குறைவு ஆக அவளுடைய வாக்கு செலவுவதும் இன்றைக்கு குறைந்திருக்குது ஆறு புள்ளி அஞ்சு ஒன்பது சதவீதம் குறைஞ்சிருக்குது அதே போல் திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் கூட்டணி போட்டி வெற்றி போட்டியிட்டு வெற்றி பெற்ற பொழுது அவர்கள் பெற்ற வாக்குகள் ஐம்பத்தி மூணு புள்ளி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவர்கள் கூட்டணியுடைய வாக்குகள் நாற்பத்தி ஆறு புள்ளி ஒன்பது ஏழு ஆக ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் பெற்ற வாக்குகளை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாடாளுமன்ற தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே இந்தியா கூட்டணி பெற்ற வாக்குகள் குறைவு ஆறு புள்ளி மூணு ரெண்டு சதவீத வாக்குகள் குறைஞ்சிருக்குது ஒப்பிட்டு பார்க்கும்போது அதிமுக தான் கூடுதலான வாக்குகளை பெற்று முன்னேற்ற கழகமும் தான் பெற்று பத்திரிகையில ஊடகத்திலே என்ன பேசுறாங்க அதிமுக வாக்கு வேற கட்சிக்கு போயிட்டே சொல்றாங்க அதிமுக வாக்குகள் எங்கேயும் போகல அதை விட ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்த இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெற்ற வாக்குகளை விட இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெற்ற வாக்குகள் அதிகம் என்பதை தெளிவுபடுத்துகிறேன் வலுப்பெறும் இது நாடாளுமன்ற தேர்தல் சட்டமன்ற தேர்தல் வேறு நாடாளுமன்ற தேர்தல் உங்களுக்கு நல்லா தெரியும் நீங்க சேலத்திலயே எடுத்துங்க நீங்க எல்லாம் சேலம் பகுதியை சேர்ந்திருங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுல சேல நாடாளுமன்ற தேர்தலில் எப்படி இருந்தது இப்போ நடைபெற்று முடிந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தல் எப்படி இருந்ததுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும் ஆகவே நாடாளுமன்ற தேர்தல் மத்தியிலே ஆட்சிக்கு வரும் என்பதற்காக நடைபெற்றது சட்டமன்ற தேர்தல் வேற நாடாளுமன்ற தேர்தல் வேற ஆக இன்னைக்கு கடந்த காலத்தில் பார்க்கும்போது நாடாளுமன்ற தேர்தலில் அதில் உட்பட்ட சட்டமன்ற தொகுதியில் ரெண்டு தொகுதியும் நாங்கள் ஜெயிச்சு இப்போ எட்டு தொகுதி நாங்கள் ஜெயிச்சது ஆக

இருந்திருந்தால் இருந்தால் போய் இருந்தால் அதெல்லாம் கவலை இல்ல அப்படி பார்த்தா திமுக கூட்டணி கூட அதிமுக வந்து எல்லாம் தான் ஜெயிச்சிருக்கேன் அதெல்லாம் வேற அதாவது ஒவ்வொருலயும் நடந்து முடிஞ்சதெல்லாம் வேற ஒவ்வொரு தேர்தலும் மாறுபட்ட கருத்தா இருக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுல வேற மாதிரி போட்டிட்டாங்க ரெண்டாயிரத்தி அதுக்கு அடுத்த வருது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வேறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்படி மாறுபட்ட கூட்டணி மாறி மாறி அமைச்சிட்டு இருப்பாங்க ஆகவே அந்தந்த தேர்தல் போது அந்தந்த தேர்தல் வருகின்ற போது சூழ்நிலைக்கு தப்பவாறு வெற்றி தோல்வி அமையும் ஆகவே ஒரு கட்சி தோல்வி அடைஞ்சா மறுபடியும் தோல்வி இடம் கிடையாது நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு திமுகங்களா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல திமுக அழிஞ்சு போச்சா அண்ணா திமுக போச்சா அதெல்லாம் கிடையாது இதே பாருங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல திமுக தமிழகத்தில் ஒரு இடம் கூட நாடாளுமன்றத்தில் வெற்றி பெறல இப்ப வெற்றி ஆக அவ்வப்போது மாறி மாறி தான் அரசியல் வரும் அதுக்காக இந்த பின்னடைவு என்பதெல்லாம் வேண்டும் என்றே திட்டமிட்டு பரப்பகின்ற ஒரு பொய்யான செய்தி இந்த கருத்து தான் சொல்லியிருக்காரு சார் பத்திரிகையில தினத்தந்தி பத்திரிகை வந்திருக்குது ஆறு ஆறு அதிமுக பாஜக இணைந்து போட்டி இருந்தால் பதினாறு இது மாதிரி கருத்து தான் சொல்லியிருக்காரு வேற எந்த கருத்து சொல்லல இந்த பத்திரிகை வந்த செய்தியில ஊடகம் கேட்கறீங்க அது சொல்லியிருக்காங்க அது உங்களுக்கு விறுவிறுப்பான செய்தி வேணும் பத்திரிகைலையும் ஊடகத்திலையும் திருச்சி போடுறீங்க அதுதான் இந்த பத்திரிகை வந்து பாருங்க ஆக இதெல்லாம் வந்து வச்சுக்கிட்டு தேவையில்லாத ஒரு கருத்தை வெளியிடுவது பொருத்தமா இருக்கு அதெல்லாம் முடிந்து போனது இனிமே பேசி என்ன பிரயோஜனம் முடிந்து போனதை பத்தி பேசுவதற்கு அவசியம் இல்லை வேண்டுமென்றே திட்டமிட்டு எதிரிகளோடு சேர்ந்து ஒரு குழப்பத்தை தொடர்ந்து விளைவித்துக் கொண்டிருக்கின்றார் நீங்களா நீங்க ஊடக நம்ப பத்திரிக்கணும் என்ன நாளா பேசுறீங்க மூணா போச்சு நாலா போச்சு ரெண்டா போச்சு ஓட்டு சிதறீங்க ஒரு சதவீதம் அதிகமாக இருக்குது அதெல்லாம் பிரிச்சு வாங்காட்டிதான் ஒரு சதவீதம் கூடுதலாக வந்திருக்கு சார் இது போனதற்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல என்னாச்சு சொல்லுங்க அப்போ மட்டும் நாடாளுமன்ற அப்ப அதுக்கு பின்னாடி வந்த சட்டமன்ற தேர்தல் என்னாச்சு ஆச்சு அதை நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்களே இது சட்டமன்ற தேர்தல் வேற நாடாளுமன்ற தேர்தல் வேற மக்கள் பிரிச்சு பார்த்தா ஓட்டு போடுறாங்க நீங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் கூட இடைத்தேர்தல் இருந்தது நிலக்கோட்டை நிலக்கோட்டையில் அண்ணா திமுக இருபத்தி ஆயிரம் ரோட்டில் ஜெயிக்கிறார் அங்கே திமுக வேட்பா போனோம் தோக்குது நாடாளுமன்றத்தில் நாற்பதாயிரம் ரோடு கூடுதலாக வாங்குறாரு ஆக மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் விழிப்புணர்வு உள்ளவர் எந்த சமயத்தில் எப்படி வாக்களோ அப்படி வாக்களிப்பார்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி பெரும்பான்மையான இடங்களில் வெற்றி பெற்று அதிமுக ஆட்சி அமைக்கும் என்பதை திடமாக எந்த கருத்து நீங்க தான் திருச்சி போடுறீங்களா கிடைச்சா போது ஒரு வார்த்தை சொல்றதை உடனே கேட்கிறார் அறிவியல் ஆக அதிமுக அதிமுக அண்ணா யார் வேணாலும் சொல்லுவாரு அவருக்கு எங்களுக்கு என்ன சம்பந்தம் வேண்டுமென்ற திட்டமிட்டு குழப்பது போனதற்கு நூறு சொன்னார் பாருங்க யாரு ஒரு ஹவுசிங் மினிஸ்டர் சாரி ரகுபதி ரகுபதி என்னங்க அவருக்கு அதிமுக என்ன சொன்னார் வேணுமே திட்டமிட்டு ஒரு குழப்பத்தை வர வைக்கிறது ஏதாவது அதிமுக பத்தி ஊடகத்திலையும் பத்திரிகைலையும் செய்தி வரணும் அதை எடுத்து போடுறாங்க ரகுபதி எல்லாம் அதிமுக பேசுவது அருகதே கிடையாது ஏன்னா அதிமுக வேட்டி மாத்தி கட்டிட்டு போனவர் அதிமுக அவருக்கு அடையாளம் காட்டப்பட்ட கட்சி அதிமுக கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் நிர்வாகிகள் தலைமை அவர்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தது அமைச்சராக்கினாங்க அடையாளத்தை காட்டினாங்க அந்த அடையாளத்தை வச்சு தான் திமுகவுக்கு போய் எங்களை பற்றி பேசுவதுக்கு அறிகுறி கிடையாது இப்படித்தான் பல தலைவர்கள் வேண்டுமென்றே திட்டமிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க இன்றைக்கி கூட இன்றைக்கி நீ கேட்டதுனால சொல்கிறேன் இல்லைன்னா மற்ற கட்சியெல்லாம் தலையிடுறதில்ல இன்றைக்கி அதிகமான வாக்கு வாங்கியிருக்கிறாங்கிறாங்க என்ன அங்கே கோவையில் கிடையாது ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாலில் பாரதிய ஜனதா கூட்டணியில் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் இருபத்தி ஆறு வாக்குகள் தான் குறை வெற்றி வெற்றி வாய்ப்பு இழந்தார் ரெண்டாயிரத்தி பதினாலில் பாரத ஜனதா தலைமையில் ஒரு கூட்டணி அமைச்சிருந்தாங்க அதில் இருபத்தி ஏழு வாக்குகள் தான் அந்த விட குறைவாக தான் வாக்கு வாங்கியிருக்காங்க அந்த சதவீதத்தை பார்த்தீங்கன்னா இப்ப இருக்கிற அண்ணாமலை அவர்கள் குறைவான வாக்குகள் தான் பெற்றிருக்காரு ஆகவே ஒவ்வொரு முறையும் நாடாளுமன்றத்திலாம் சரி சட்டமன்றத்தில் எல்லாம் சரி மாறி மாறி வருகின்ற பொழுது வாக்கு வித்தியாசம் மாறி மாறி தான் வரும் இப்போ கூட பாருங்க எடப்பாடியில் எடுத்துங்க உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஏழை நாடாளுமன்றத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் எட்டாயிரத்தி இரநூத்தொன்பது ஓட்டு குறைவு அப்போது அதிமுக பாட்டாளி மக்கள் கட்சி பாரதி ஜனதா தேமுதிக எல்லா கட்சியிலும் இடம்பெற்றிருக்கும்போது எட்டாயிரத்தி இரநூத்தொம்பது ஓட்டுகள் கம்மி சட்டமன்றம் வந்தது சட்டமன்றத்தில் பாரதி ஜனதா கட்சி கிடையாது தேமுதிக இல்லை தொண்ணூற்றி ஒன்றாயிரம் வாக்குகளை பெற்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது இதில் அதிமுக தேமுதிகத்தான் இருந்தது இரண்டு கட்சியில எங்களை நம்ம சேலம் எங்களுடைய பகுதியில் மற்ற அமைப்புகள்லாம் கம்மியானதாக இருக்குது இப்போ நாற்பத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி பத்து வாக்கள் நான் ஆக சூழ்நிலைக்கு தக்கவாறு வாக்கள் வாக்களிக்கின்றது இயல்பு இதை வச்சுக்கிட்டு வெற்றி தொல்வியெல்லாம் நிர்ணயிக்க முடியாது ரெண்டாயிரத்தி நான் மீண்டும் சொல்றேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற போட்டி அல்லும் போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி ஆட்சி பிடிக்கும் அதிமுக தனி பெரும்பான்மையோடு தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும் இது தின்னம் கேள்வி என்னை கேள்வி கேட்டு எங்க கட்சி சார் ஒரு கட்சியை பற்றி விலகி போயிட்டாரு புரியுதா அவர் விலகி போயிட்டாரு அவருடைய ஆதங்கத்தில் வெளிப்படுத்திட்டு இருக்காரு அவர் என்னென்னமோ கனவு கண்டு இருப்பார் கனவு பழிக்கல நனவாகல அந்த வருத்தத்துல அந்த வெறுப்புல இப்படிப்பட்ட வார்த்தையெல்லாம் உதிச்சு உதிர்த்துட்டு இருக்க இவரை போல பல பேர் பேசினாங்க இவருதான் பேசு இவரை போல பல பேர் பேசினாங்க நான் முதலமைச்சரா பதவி வைக்கும் போது என்னென்னலாம் ஊடகத்திலையும் பத்திரிகையில வெளியில் வந்தது எடப்பாடி பழனிசாமி பத்து நாளைக்கு முதலமைச்சரா இருப்பாரா இருபது நாளைக்கு முதலமைச்சரா இருப்பாரா மூணு மாசத்துக்கு இருப்பாரா ஆறு மாசத்துக்கு இருப்பாரா நாலு ஆண்டு காலம் ரெண்டு நாலு ஆண்டு ரெண்டு மாத காலம் சிறப்பான ஆட்சி கொடுத்தோம் அதுக்கு பிறகு கட்சி ரெண்டாம் போச்சு மூணாவது போச்சு சின்ன முடக்கம் அது முடக்கம் அப்படியெல்லாம் ஒரு பிரச்சாரம் இதையெல்லாம் முறியடிச்சு தான் தேர்தலில் சந்தித்து இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாடாளுமன்றத்திலே அதிக வாக்குகளை பெற்று அதாவது மக்கள் தீர்ப்பே மகேஷன் தீர்ப்பு மக்கள் என்ன தீர்ப்பு கொடுக்க அதை வணங்கி ஏற்றுக்கொள்ளுங்க ஏன்னா இப்படிப்பட்ட தமிழ்நாட்டில் இருக்கிற இப்படிப்பட்ட தலைவர் வச்சுட்டு இருந்தா இப்படித்தான் இருக்கும் நல்ல கட்சி நிர்வாகிகளை வச்சிருந்தா அதிகமான அவர் வந்து தனி இடங்களை பெற்றிருப்பார்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த கட்சியுடைய தலைவரை போல பல தலைவர் இருப்பார்கள் போன்றிருக்குது அதனால தான் அவர்களுக்கு பின்னடைவு ஏற்பட்டு அப்படி நாங்க சொல்லல அந்த பண்றதுக்கு என்ன பண்றது நாங்க அப்படி ஒன்றும் விமர்சனம் பண்ணல நீ இப்படி கேள்வி கேட்டு போட்டு பத்திரிகையில பெருசா கொட்டை எழுத்துல போடுவீங்க அதுக்கு நீங்க பாக்குறீங்க உங்களுக்கு விருப்பால செய்தி வேணும் அதுக்கு லாக தான் கிடைச்சவா அதெல்லாம் கிடையாது அதாவது அவர் யதார்த்தமா கேட்கிறாரு ஏன் பின்னடைவுன்னு கேட்கிறாரு இப்படி பல மாநிலங்கள்ல இப்படிப்பட்ட நிலைமை இருக்கின்ற காரணத்துல சரியான முறையில அவர்கள் அதை சரி செய்யாத காரணம் அங்கங்க இருக்கிற பிரச்சனை சரி செய்யாத காரணத்துல சரிவு ஏற்பட்டு அவ்வளவுதான் சார் அவரு கொடுக்கறதுக்கு நாங்க என்ன பண்றது அவர் கொடுக்குறாரா இல்லையா யாருக்கு தெரியாது யூகத்தின் அடிப்பில் கேட்கிற கேள்வி கிடையாது நாங்க கோட்டையில அங்கம் இல்லை பாரதிய ஜனதா கூட்டிகள் அங்க வைக்கல அதனால அவருடைய அவர்கள் என்ன செய்வாருன்னு எங்களுக்கு தெரியாது நான் ஏற்கனவே இங்கேயே தான் சொன்னேன் கிட்டத்தட்ட இருபத்தி மூணு பத்து சொல்றேன் அதாவது என்னோட எனக்கு தெரிஞ்ச ஞாபகம் இருபத்தி நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல உங்க பேட்டின் வகையிலவே நான் தெரிவிச்சுக்கிறேன் உங்களை வச்சுதான் பேட்டி கொடுத்துக்கிறேன் தலைமையிலும் கூட்டத்திலையும் பேசிடு அப்படின்னு இல்லை ஒரு தலை பச்சமாக சொல்லாதீங்க எங்களுடைய நோக்கம் வேற நீங்க இப்படியே பேசி பேசி ஒரு தவறான கருத்தை வெளியிட நாங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைவர் காலத்திலும் சரி அம்மா காலத்திலும் சரி அம்மாவுக்கு பிறகு சரி தொடர்ந்து தேசிய கட்சியோட நம்ம கூட்டணி வச்சுக்கிறோம் ஆனால் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வைக்கிறோம் காங்கிரஸோட கூட்டணி வைக்கிறோம் வெற்றி பெற வரைக்கும் நம்மளை பயன்படுத்திக்கிறாங்க வெற்றி பெற்ற பிறகு தமிழ்நாட்டை மறந்துடுறாங்க ஆக இந்த நிலைமை மாற வேண்டும் என்பதற்காக நாங்கள் தனித்து நாங்கள் போட்டிவிட்டோம் நீங்கள் சொல்கிற மாதிரி எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் தான் வேணும்னா தேசிய கட்சி எதோடு நாங்கள் சேர்ந்திருப்போம் அந்த எண்ணம் எங்களுக்கு கிடையாது பல முறை தேசிய கட்சியோடு இணைந்து போட்டியிட்டு வெற்றி பெற்ற பிறகு தமிழ்நாட்டு உரிமையை காக்க முடியல தமிழ்நாட்டு மக்கள் தான் நம்மளுடைய நாடாளுமன்றத்தில் தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படி தேர்ந்தெடுத்த மக்களுக்கு பிரச்சனை வருகின்ற பொழுது அந்த பிரச்சனை தீர்க்க முடியல தமிழ்நாட்டு உரிமையை காக்கவும் தமிழ்நாட்டில் உரிமைகள் பறிபோகின்ற பொழுது தடுத்து நிறுத்தவும் தமிழ்நாடு வளர்ச்சி பெறவும் நாடாளுமன்றத்தில் நம்முடைய நாடாளுமன்ற சுதந்திரமாக செயல்படவும் அதிமுக இந்த முடிவை எடுத்தது இன்னைக்கு காவிரி நதிநீர் பிரச்சனை இப்ப வந்திருக்காரு முப்பத்தி ஏழு பேர் ஏற்கனவே முப்பத்தி எட்டு பேர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வெற்றி பெற்றாங்க திமுக திமுக கூட்டணியில் என்ன சாதிச்சாங்க இப்ப நாற்பது பேர் பாண்டிச்சேரோடு வெற்றிப்பான்னு அதாவது பெரும்பான்மைங்கிறதெல்லாம் இல்லை நாட்டு மக்கள் என்ன தீர்ப்பு கொடுத்ததோ அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அதுதான் எங்களுடைய தலைவர்கள் எங்களுக்கு சொல்லி கொடுத்த பால் அதை பத்தி இன்னும் சிந்திக்கல

அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் வணக்கம் நன்றி சொல்ல நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளருக்கு வாக்களித்த வாக்காளர் மக்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் எங்களுடைய வெற்றி எங்களுடைய வேட்பாளர் வெற்றி பெறுவதற்காக அள்ளும் பகலும் உழைத்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை கழக நிர்வாகிகளுக்கும் அனைத்து மட்ட நிர்வாகிகளுக்கும் கழக தொண்டர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் அதே தேர்தல் நேரத்தில் எங்களோடு கூட்டணி அமைத்து அந்த கூட்டணி வேட்பாளருக்கும் எங்களுடைய வேட்பாளருக்கும் ஆதரித்து பிரச்சாரம் செய்த கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும் கூட்டணி கட்சி நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் மனமான நன்றி இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் அதான் வாக்கு எண்ணிக்கை குளறுபடி இருக்குது மறு வாக்கு என்ன வேணும்னு கேட்டாங்க ஆனா இல்லை இருக்கிறாங்க அவர்கள் நீதிமன்றத்துக்கு போறதுக்காக இன்றைக்கு நான் பத்திரிகை செய்தி பார்த்தேன் அவர்களும் பேசினாங்க அவர்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள் தலைமை தேர்தல் அதிகாரிகள் அனுப்பிச்சிருக்கிறாங்க இன்னும் அது பதில் வரல அப்படி அப்படி செயல்பட்டு எப்படி ஒரு சத வாக்கு அதிகமா இருக்கும் நீங்க கேட்கிற கேள்வியிலேயே தவறா இருக்குது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த இவ்வளவு பெரிய கூட்டணி அமைச்சர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அந்த அப்பொழுது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் பெற்ற வாக்குகளை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற பெற்ற வாக்குகள் ஒரு தேர்தல் அதிகம் ஆக ஆகிய வேண்டுமென்றே திட்டமிட்டு அவதூறு பிரச்சாரத்தை பரப்புறது இந்த பிரச்சாரத்துக்குலாம் முற்றுப்புள்ளி வச்சாச்சு அனைவருக்கும் நன்றி வணக்கம் சொல்லி வார்த்தை